அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வருகிற ஹஜ்ஜி பெருநாள் திங்கட்கிழமை பதினேழாம் தேதி என்று வருகிறது. சென்ற நோன்பு பெருநாள் தொழுகையை நம்ம N T F தலைமையின் சார்பாக சென்னை தீவுத்திடலில் நம்ம நடத்தினோம். அல்லாஹ்வுடைய அருளால் மகத்தான மக்கள் அதில் வந்து பங்கெடுத்து கொண்டார்கள். தற்சமயம் இந்த பெருநாளைக்கு நமக்கு தீவுத்திடல் கிடைக்கவில்லை. காரணம், ஒரு வர்த்தக பொருட்காட்சிக்காக வேண்டி சில மாதங்கள் அதை அவங்க ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த தீவுத்திடலில் வந்து நமக்கு பெருநாள் அன்றைக்கு அவங்களுக்கு அவைலபிளாக இல்லை. அதனால் நம்ம மாற்று முயற்சி செய்து சென்னையில் பிராட்வேயில் பிராட்வே ரோட்டில் எக்ஸலண்ட் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அந்த வழியாக ஹயாத் மஹால் சென்று அதனுடைய பின்புறம், ஹயாத் மஹால் என்ற அந்த மஹாலுக்கு பின்புறமாக சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான ஒரு விளையாட்டு திடல் இருக்கிறது. அந்த திடலில் உள்ள நீங்கள் பாருங்கள். அந்த திடலுக்கு செல்லும் வழியையும் அந்த திடலையும் உங்களுக்கு காட்டுகிறோம். அந்த இடத்தை பெருநாள் தொழுகைக்காக நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். பெருநாள் தொழுகையுடைய நேரம் வந்து காலை ஆறு முப்பது. இது ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கிற காரணத்தினால் தொழுதுட்டு போய் குர்பானியெல்லாம் கொடுக்க வேண்டி இருக்கு இருப்பதால் நம்ம ஆறு முப்பதுக்கு ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை நம்ம நேரம் நிர்ணயித்திருக்கிறோம். அப்போ திங்கட்கிழமை பெருநாள் தினத்தில் ஆறு முப்பது மணிக்கு உங்களுக்கு பெருநாள் தொழுகை அந்த மாநகராட்சி விளையாட்டு திடலில் நடைபெறும். திடலில் பெரிய விசாலமான இடவசதி இருக்கிற காரணத்தினால் இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களில் வரக்கூடியவர்கள் தங்கள் வாகனங்களை பார்க்கிங் செய்வதற்கும் அங்கே வசதி இருக்கிறது. இயன்ற வரைக்கும் வரக்கூடியவர்கள் ஒழு செய்துவிட்டு வந்து விடுவது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் சிறிய அளவில் ஒழு செய்வதற்கான ஏற்பாடுகளும் நம்ம செய்திருக்கிறோம். அதை இதை கவனத்தில் கொண்டு ஒரு சுப தொழுத உடனே நீங்கள் புறப்பட்டு வந்து அந்த திடலில் வந்து சேருமாறு உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.